மாம்பழ சின்னம் என்று மாம்பழ சின்னத்திலே வாக்கு அவரோடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய ஜி.கே. மணி அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன் அவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் சவுண்ட் வைப்போம். இதுதான் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணியார் sowmiyaanbumani அவர்கள் மாம்பழ சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நிச்சயம் என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் காலத்திலே தருமபுரி மாவட்டத்தை கல்வியிலே வேலை வாய்ப்புகளிலே முன்னேற்றி நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்னையார் sowmiyaanbumani அவர்கள். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. கொஞ்சம் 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 சாமி கொடுங்க. தருமபுரி மாவட்டத்தை முன்னேற்றி காட்டுவதற்கு இதோ எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று வந்திருக்கிறார் நம்முடைய அன்னியார் sowmiyaanbumani அவர்கள்.
பக்கத்து ஊர்ல எல்லாம் போய் கேட்டு இன்னும் நம்மளுடைய நண்பர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு கூட்டணி கட்சியில சேர்த்து கொண்டு கண்டிப்பா கேட்பீங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றதான் என்னுடைய குறிக்கோள். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் தண்ணி, பக்கத்துல ஒரு செக் டேமு, தண்ணி எல்லாம் இருந்தா இங்க விவசாயம் நல்லா இருக்கும். குடிநீர் பிரச்சனை இருக்கிறது இருக்காமா? எல்லாமே இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும்னு தானே எனக்கு ஓட்டு போட போறேன்றீங்க. கண்டிப்பாக அதற்காக எல்லா முயற்சியும் நான் எடுப்பேன். ஏன்னா உங்களெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய குடும்பம் தான் நான் நினைக்கிறேன். வேற யாரோ தெரியாதவங்க வெளியூருன்னு நான் நினைக்கல. என்னுடைய குடும்பமாகவும் என்னுடைய சகோதர சகோதரிகளாக தான் நான் பார்க்கிறேன். நீங்களும் என்ன அப்படிதான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். உங்க வீட்டு பொண்ணாவே என்னை நீங்க பாருங்க. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்ன கிட்ட தைரியமா சொல்லுங்க. ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறீங்க. எல்லாம் பண்றதுக்கு மருத்துவர் அன்புமணி அவர்கள் தயாரா இருந்தாரு. நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாரு. அதையெல்லாம் முழுமை பெற வைக்க வேண்டும். பாதி ஆரம்பிச்சு நிக்குது. அதெல்லாம் நம்ம எப்படி முழுமையா முடிக்கணுன்றதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். அதனாலதான் வாய்ப்பு கேட்கிறேன், வேற எதுக்கும் கிடையாது. ஏன்னா அந்த திட்டங்கள்லாம் ஆரம்பிச்சு நிறைய அப்படியே அங்கங்க நிக்குது. அதையெல்லாம் முழுமை பெற வைக்க வேண்டும். ஒரு தொழிற்பேட்டை அமைய வேண்டும். அதுக்காக எத்தனையோ கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே போல இங்க வந்து அந்த டேம் எல்லாம் கட்டினாதான் தண்ணி பிரச்சனை எல்லாம் தீரும்னா அதை பற்றிய ஒரு முழுமையான ஆய்வையும் அவர் பண்ணி வச்சிருக்கிறார். என்ன பண்ணா இந்த தண்ணி பிரச்சனை தீரும், எதை செய்தா உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு பிரச்சனை, இந்த பசங்க எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வேணும். அவங்க வேலை வாய்ப்பு இருந்தா தானே நம்மளோட இருப்பாங்க, இல்லைன்னா எங்க போவாங்க?
பெங்களூரு, கோயம்புத்தூர்ல வேலைக்கு போயிடுறாங்க, நிறைய பேர் அங்கங்கே போயிடுறாங்க. நம்ம குடும்பமா நம்மளோட இருக்க முடியல. அதெல்லாம் சரி பண்ணணும்னா நீங்க தண்ணி பிரச்சனையை தீர்க்கணும். அதற்கான முயற்சிகளை நான் கண்டிப்பாக எடுப்பேன். நீங்க வந்து மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு என்னை டெல்லிக்கு அனுப்புங்க. டெல்லியில போய் யாரை பார்த்து எப்படியாவது பேசி ஏதாவது உங்களுக்கு நான் செய்யணும்னு மன உறுதியோடு இருக்கிறேன். எனக்கு வந்து வாய்ப்பு கொடுங்கன்னு தான் நான் உங்களை கேட்கிறேன். நீங்க மட்டும் இல்லாம எல்லாரும் உங்களுக்கு தெரிந்தவர்கள்கிட்ட எல்லாம் சொல்லுங்க. மாம்பழத்துல நிறைய பேர் ஓட்டு போட வைங்க. அப்படி இருந்தாதான் நம்மளால நாடாளுமன்றத்துக்கு செல்ல முடியும், அங்க போய் பேச முடியும். நான் கண்டிப்பாக உங்களுக்காக பேசுவேன். இந்த 20 நாள் நீங்க எனக்காக இருக்க போறீங்க, உங்களுக்காக நான் என்னாலும் இருப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்குமாறு, எனக்கு ஆதரவளித்து எனக்கு வாய்ப்பளிக்குமாறு, மாம்பழ சின்னத்தில் ஓட்டு போடுமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினராக பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நான் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். இங்கு நாங்கள் இன்றைக்கு காலையில் நாங்கள் அரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல இடங்களில் நாங்கள் வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறோம். உற்சாகமான வரவேற்பை கண்டு எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த கடுமையான வெயிலிலும் மக்கள் அனைவரும், பெண்களும் குழந்தைகள், பெண்கள்லாம் அப்படி நிற்கிறாங்க. நான் வந்து பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு நிற்கிறார்கள். அவர்கள்லாம் எங்களை பார்த்துட்டு உற்சாகமாக வரவேற்பு கொடுத்து எங்களை எல்லாம் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் நாங்கள் இங்க பட்டியல் போட்டு அவர்களுக்கு சொல்லி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இங்க சிட்லிங் மலையில ஒரு கல்லார் அங்க செக் டேம் கட்டி விட வேண்டும் என்பதுதான் இங்க முக்கியமான ஒரு பிரச்சனை. அதற்கான முயற்சிகளை மருத்துவர் அன்புமணி அவர்கள் எடுத்திருந்தார்கள். எங்களுடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களும் அதை முயற்சியை மேற்கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் வந்து தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதற்காக தான் நான் இந்த தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுகிறேன். அந்த மக்களுக்கு இப்ப அந்த செக் டேம் கட்டி கொடுத்துட்டோம்னாலே ஒரு 5 ஊரு பயன்பெறும், 5 ஊராட்சிகள் பயன்பெறும். அவங்களுக்கு குடிநீர் பஞ்சமும் இருக்காது, விவசாயத்துக்கான தண்ணியும் அவங்களுக்கு கிடைக்கும். இதுதான் என்னுடைய முதன்மையான குறிக்கோள். அரூர் வந்து பின்தங்கிய சட்டமன்ற தொகுதின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதை வந்து முதன்மை சட்டமன்ற தொகுதியாக உருவாக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளுடன் தான் நான் இங்க வந்து ஓட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவர்களுக்கு என்னாலான எல்லா முயற்சிகளையும் கண்டிப்பாக பாராளுமன்றத்திலும் தமிழ்நாட்டிலும் என்னெல்லாம் செய்ய முடியுமோ உண்மையாக அவர்களுக்கு கடினமாக உழைத்து இந்த சட்டமன்ற தொகுதியில, அரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற மக்களுக்குடைய தண்ணீர் பிரச்சனையை போக்குவேன். அதே போல வேலை வாய்ப்பு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கொண்டு வரத்துக்கு என்னாலான முழு முயற்சிகளை செய்வேன் என்பதை இவங்களுக்கு உறுதிப்பட கூறினேன். அவங்க அதெல்லாம் ரொம்ப கேட்டு சந்தோஷமாக நல்லா வெற்றி வாய்ப்போட நீ வாமா அப்படின்னு சொல்லி என்னை வாழ்த்தி அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய நன்றி கடன் அவங்களுக்கு தண்ணி கொடுக்கறது தான்.